வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் சோ அன்று சொன்னது என்ற தொடரை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்று 28வது பகுதியாக பாலைவன ரோஜாக்கள் என்று ஒரு திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படத்தை மலையாளத்திலிருந்து கதையை வாங்கி கதை வசனம் எழுதி தனது பூம்புகார் நிறுவனம் மூலமாக வெளியிட்டார் முன்னாள் முதல்வர் திரு மு. கருணாநிதி. அது குறித்து ஒரு கேள்வி பதில் பகுதி 1/12/1986. தனது ஆட்சி காலத்தின் போது துக்ளக்கை பறிமுதல் செய்த கருணாநிதி இன்று பாலைவன ரோஜாக்கள் திரைப்படத்தில் பத்திரிகை சுதந்திரத்திற்காக வக்காலத்து வாங்கியுள்ளாரே. சோவின் பதில், இந்த இதழில் வெளியாகி இருக்கும் ஜெபமணியின் கட்டுரையை படியுங்கள். இதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அந்த கட்டுரை என்னென்னு எடுத்து தேடி படித்து பார்த்தேன். கண்டேன் கருணாநிதியின் சுய விமர்சனம் என்று பாலைவன ரோஜாக்கள் திரைப்படத்தை பார்த்துவிட்டு பெரியவர் நெல்லை ஜோமணி எழுதியிருக்கும் கட்டுரை அது அப்படியே கருணாநிதியின் சுய விமர்சனமாகத்தான் இருந்தது. அதை அப்படியே இன்றைய வாசகர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அப்படியே கொடுக்கிறேன். அந்த கட்டுரை இப்படித்தான் துவங்குகிறது. நான் அவ்வளவாக சினிமா பார்ப்பதில்லை. இதுவரை நான் பார்த்த சினிமாக்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். சினிமா விமர்சனமும் நான் செய்ததே கிடையாது. இந்த கட்டுரையையும் யாரும் ஒரு சினிமா விமர்சனமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன். சமீபத்தில் நான் பெற்ற ஒரு அனுபவம் என்னை வியப்பில் ஆழ்த்தியது. அந்த வியப்பை துக்ளக் வாசகர்களுடன் பகிர்ந்து கொள்ள முனைகிறேன். அவ்வளவுதான். எந்த ஒரு அரசியல்வாதியும், அதுவும் பல ஆண்டுகள் அதிகாரத்தில் இருந்த எந்த ஒரு அரசியல்வாதியும் தன்னுடைய தவறுகளை எல்லாம் பட்டியல் போட்டு மக்கள் முன் வைப்பதில்லை. அப்படி ஒரு அரசியல்வாதி செய்திருக்கிறார் என்றால் அது வியப்புதானே. பாலைவன ரோஜாக்கள் என்ற பெயரில் சமீபத்தில் வெளியாகி இருக்கும் திரைப்படத்தில் திமுக தலைவர் கருணாநிதி இந்த வியப்பிற்குரிய செயலை செய்திருக்கிறார். அதிசயம், ஆனால் உண்மை. மலையாள கதை ஒன்றை வாங்கி கருணாநிதி திரைக்கதை வசனம் எழுதியிருப்பதாகவும் படத்தில் அரசியல் நிறைய இருக்கும் என்றும் கூறி நண்பர்கள் என்னை வற்புறுத்த பாலைவன ரோஜாக்கள் என்ற அந்த படத்தை நானும் பார்த்தேன். தன்னுடைய ஆட்சி காலத்தில் நடந்த பல நிகழ்ச்சிகளை, அப்போது தன்னுடைய ஆட்சியில் நிலவிய பல போக்குகளை கருணாநிதி இந்த திரைப்படத்தில் அழகாக வரிசைப்படுத்தி இருக்கிறார். மூடியிருந்த மதுக்கடைகளை எல்லாம் திறந்துவிட்ட சாதனை கருணாநிதியின் ஆட்சியையே சாரும் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதை நினைவுபடுத்தும் காட்சிகளோடு படம் ஆரம்பிக்கிறது. கோயிலுக்கு பக்கத்திலே சாராய கடை இருப்பதால் அதை பலர் எதிர்க்கிறார்கள். அதற்கு பிறகு பல விளைவுகள் தன் ஆட்சி காலத்தில் கோயில்கள், பள்ளிக்கூடங்கள் என்று பார்க்காமல் பல இடங்களிலும் மது வியாபாரம் நடந்ததை கருணாநிதி இப்படி நாசுக்காக சுட்டி காட்டுகிறார்.
குறிப்பாக சொல்லப்போனால் மதுரை நகரில் முன்பு காந்தியடிகள் வந்து தங்கியிருந்த ஒரு கட்டிடத்தில் கருணாநிதி ஆட்சி காலத்தில் வெளிநாட்டு மதுவின் மொத்த விற்பனை கடை வைக்கப்பட்டது. மக்கள் எவ்வளவோ எதிர்த்தார்கள், மனுக்கள் சமர்ப்பித்தார்கள், போராடினார்கள். ஆனால் மதுக்கடை அப்புறப்படுத்தப்படவில்லை. மாறாக காந்தி என்ன அந்த கட்டிடத்திலா குடியிருக்கிறார் என்று கேட்டு திமுகவினர் கேலி செய்தார்கள். இந்த நிகழ்ச்சிகளை நினைவுபடுத்தி திரைக்கதையை தொடங்குகிறார் கருணாநிதி. திரைப்படத்தில் கலெக்டர் சாராய கடை அப்புறப்படுத்த முனைகிறார். போலீஸ் வருகிறது. ஆனால் அந்த போலீஸ் அதிகாரியோ மக்கள் கூட்டத்திற்கு மத்தியிலே நின்று சாராய கடை முதலாளியின் பாக்கெட்டில் இருந்து ஒரு சிகரெட்டை எடுத்து மிகவும் நட்புரிமையுடன் பற்ற வைத்துக் கொள்கிறார். போலீஸ் அதிகாரிக்கும் சாராய கடைக்காரருக்கும் இருக்கும் நட்புரிமையை எவ்வளவோ விதங்களில் காட்டியிருக்கலாம். இந்த சிகரெட் நிகழ்ச்சியை கருணாநிதி பயன்படுத்துவானேன்? அங்கேதான் தன்னுடைய ஆட்சியை நினைவுபடுத்தும் அவருடைய முயற்சி இருக்கிறது. கருணாநிதி ஆட்சியில் ஒரு முக்கிய அமைச்சரின் மகன் உதவி போலீஸ் கமிஷனரை அழைத்து, போய் எனக்கு சிகரெட் வாங்கி கொண்டு வா என்று உத்தரவிட்டார். உதவி கமிஷனர் ஒரு கான்ஸ்டபிளை அனுப்பி சிகரெட் வாங்கி கொண்டு வந்தவுடன் அந்த மகனுக்கு கோபம் வந்தது. நான் உன்னையா வாங்கி வர சொன்னேன், அவனை. உதவி கமிஷனர் எங்கே என்று கான்ஸ்டபிளை மிரட்டினார். அமைச்சரின் மகன் குற்றவாளி இல்லை என்று நிரூபிப்பதற்காக போலீஸ் அதிகாரியையே குற்றவாளியாக்கினார்கள். இந்த சிகரெட் நிகழ்ச்சியை நினைவுபடுத்தத்தான் இந்த திரைப்படத்தில் அந்த சிகரெட் காட்சி இடம்பெறுகிறது. நல்ல லாவகமான திரைக்கதை அமைப்பு. இந்த சினிமாவில் அரசாங்கத்தை விமர்சனம் செய்யும், அரசாங்க ஊழலை வெளிப்படுத்தும் பத்திரிகை ஆசிரியரை போலீஸ் மிரட்டுகிறது, ரவுடிகள் ஏவப்படுகிறார்கள். இதை பார்த்தபோது தன்னுடைய ஆட்சியை கருணாநிதி எவ்வளவு அழகாக நினைவூட்டி காட்டுகிறார் என்பதைக் கண்டு என்னால் பாராட்டாமல் இருக்க முடியவில்லை. கருணாநிதி ஆட்சியை எல்லா பத்திரிகைகளும் பிரமாதமாக பாராட்டி கொண்டிருந்த போது துக்ளக் பத்திரிகை தனியாக நின்று துணிந்து உண்மையை கூறி விமர்சனம் செய்தது. கூவம் ஊழல், வீராணம் ஊழல் என்ற ஆதாரங்களோடு மக்கள் முன் எடுத்து வைக்கப்பட்டன. சட்டசபையில் துக்ளக் ஆசிரியரை ஆளும் கட்சியினரும் அமைச்சர்களும் ஏசினார்கள், பத்திரிகையை பறித்தார்கள், ஆளும் கட்சி ரவுடிகள் வந்து மிரட்டினார்கள். அவருடைய நாடகத்திலே கூட முட்டைகளும் சோடா பாட்டில்களும் வீசப்பட்டன. இதை சில ஆண்டுகள் கழித்து வேலூர் நாராயணனே பொது மேடையில் ஒப்புக்கொண்டார். கருணாநிதி சொல்லித்தான் முட்டை அடிக்க நாங்கள் ஏற்பாடு செய்தோம் என்று வெளிப்படையாக ஒப்புக்கொண்டார். வழக்குகள் போடப்பட்டன. துக்ளக் பத்திரிகை அசரவில்லை. தொடர்ந்து துணிவுடனும் நேர்மையுடனும் செயல்பட்டது. அந்த துக்ளக் பத்திரிகையின் நேர்மையை சித்தரிக்கவே இதில் ஒரு பத்திரிகையை கருணாநிதி காட்டியிருக்கிறாரோ என்னவோ.
அலையோசை அலுவலகத்தை தாக்கியது, அங்கு நிறுத்தப்பட்டிருந்த காருக்கு நெருப்பு வைத்தது, ஆசிரியர் கிடைத்திருந்தால் அவருக்கே நெருப்பு வைத்திருப்போம் என்று கோஷமிட்டது, இவையெல்லாம் கருணாநிதி ஆட்சி காலத்தில் ஆளும் கட்சியினர் செய்து காட்டிய சாதனைகள், சாகசங்கள். இவற்றையெல்லாம் தான் மறந்து விடாமல் இந்த திரைப்படத்தில் நினைவு கூறுகிறார் கருணாநிதி. ஒரு இடத்தில் ஒரு பகுதியில் குடியிருக்கும் ஏழை மக்களை வெளியேற்ற ஒரு அமைச்சர் சதி செய்கிறார். அந்த மக்கள் போலீசாரிடம் அடிபணிகிறார்கள். அந்த இடத்தில் கருணாநிதி ஒரு வசனத்தை எழுதியிருக்கிறார். அந்த மக்கள் 1967 வரை நிம்மதியாக வாழ்ந்து வந்தார்கள். அங்கு மதுக்கடையும் கிடையாது, விபச்சாரமும் கிடையாது என்பதாக வருகிறது. அந்த வசனம் அக்கிரமங்கள் நடக்க தொடங்கியது 1967க்கு பிறகுதான், அதாவது திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகுதான் என்பதை திமுக தலைவர் இவ்வளவு வெளிப்படையாக ஒப்புக்கொள்வார் என்று நானே கூட எதிர்பார்க்கவில்லை. மந்திரிக்கு கருப்பு கொடி காட்டப்படும் நிகழ்ச்சி ஒன்று படத்தில் வருகிறது. கருப்பு கொடி காட்டியவர்களை மந்திரி மிரட்டுகிறார். கொடி காட்டுவது தவறா என்று கேட்கப்படுகிறது. அதற்கு அமைச்சர் சொல்கிறார், அந்த கொடியையே திருப்பி பிடித்தால், அதாவது கொடி தடியாக மாறும் என்கிறார் அமைச்சர். கருணாநிதியின் அனுபவம் இந்த இடத்தில் பேசுகிறது. இந்திரா காந்தி அவர்கள் சென்னைக்கு மதுரைக்கு வந்தபோது கருப்பு கொடி காட்ட அனுமதி வாங்கி கொண்டு திமுகவினர் அந்த அம்மையாரை தடியால் தாக்கியும் கல்லாலும் சோடா புட்டியாலும் அடித்ததையும் நினைவில் வைத்துக் கொண்டுதான் அந்த வசனத்தை கருணாநிதி எழுதியிருக்க வேண்டும். இதையெல்லாம் நாட்டு மக்கள் மறந்தாலும் கூட கருணாநிதி மறக்காமல் இருப்பது பாராட்டுக்குரியது. கட்டாத வீடு, போடாத ரோடு, வெட்டாத கிணறு, இதற்கெல்லாம் தான் இந்த அரசாங்கத்தில் பணம் கொடுப்பார்கள் என்று ஒரு கான்ட்ராக்டர் கூறுவதாக படத்தில் வருகிறது. வராத வீராணம் தண்ணீருக்காக தன்னுடைய அரசாங்கம் வாரி இறைத்த பணத்தை கருணாநிதி இங்கே நினைவுபடுத்துகிறார். மணக்காத கூவத்திற்காக தன்னுடைய ஆட்சி கொட்டி தீர்த்த மக்கள் பணத்தை சுட்டி காட்டுகிறார் கருணாநிதி. இதையெல்லாம் தவிர கருணாநிதியின் ஆட்சி காலத்தில் இந்திரா காந்திக்கு கருணாநிதியின் ஆதரவு தேவைப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் தமிழகத்தில் ஒரு வறட்சி நாடகம் ஆடப்பட்டது. கருணாநிதியின் தயவு தேவைப்பட்டதாலோ அல்லது நாடகத்தை நம்பியதாலோ மத்திய அரசு 18 கோடி ரூபாயை அளித்தது. அந்த பணத்தில் என்ன செய்யப்பட்டது என்று எதிர்க்கட்சிக்காரர்கள் பிறகு கேட்டபோது கருணாநிதி சொன்னார், போட வேண்டிய இடத்தில் போட்டிருக்கிறோம், அதை உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இப்போது புரிகிறதா? போடாத ரோடு, வெட்டாத கிணறு, வராத பாலம் ஆகியவற்றுக்குத்தான் அரசு பணம் கொடுக்கும் என்று வசனத்தின் அர்த்தம். போடாத ரோட்டுக்கு தான் அரசு பணம் கொடுக்கும் என்ற வசனம் மற்றொரு நிகழ்ச்சியும் நினைவுபடுத்துகிறது. கருணாநிதி ஆட்சி காலத்தில் ஒரு திமுக எம்எல்ஏவிற்கு சில ரோடுகள் போட்டதாக பணம் கொடுக்கப்பட்டு விட்டது. ஹண்டே சட்டசபையில் இது பற்றி கேள்வி எழுப்பினார். அவசர அவசரமாக அந்த இடங்களில் கொஞ்சம் மண்ணையும் கல்லையும் தூவி ரோடு போட்ட மாதிரி ஒரு நாடகம் ஆடப்பட்டது. போடாத ரோட்டுக்கு பணம் என்பதற்கு இதைவிட சிறந்த உதாரணம் இருக்க முடியுமா என்ன?
வறட்சி நிவாரணம் என்ற பெயரில் கருணாநிதி கால கூத்துக்கள் எந்த அளவிற்கு போயிற்று என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணம், வடார்காடு மாவட்டத்தில் ஒரு தொகுதியில் வறட்சி நிவாரணம், வெள்ள நிவாரணம் இரண்டும் ஒரே சமயத்தில் அரங்கேற்றம். வறட்சியும் வெள்ளமும் எப்படி சேர்ந்து வந்து தாக்கின என்பது பகுத்தறிவுவாதிகளுக்கே வெளிச்சம். வெட்டாத கிணறு, வராத பாலம் எல்லாம் இதில் அடக்கம். பினாமி பெயரில் உள்ள பணத்தை எடுத்துக்கொண்டு ஓடியவரை ஆளுங்கட்சி ஆதரவாளர்கள் கண்டுபிடித்து உதைத்து படுகாயப்படுத்தி விடுகிறார்கள். காயமடைந்தவர் ஆஸ்பத்திரியில் இருக்கிறார். பத்திரிகை நிருபர் அவரை பேட்டி காண்கிறார். அடிபட்டவர் அடித்தவர்களை பற்றி விளக்கமாக சொல்கிறார். ஆனால் அந்த செய்தியை பத்திரிகையில் போடக்கூடாது என்று போலீஸ் மிரட்டுகிறது. பத்திரிகை ஆசிரியரோ போடுவேன் என்கிறார். உடனே போலீஸ் அதிகாரிகள் ஆஸ்பத்திரியில் இருக்கும் அடிபட்டவனை அழைத்து வந்து பத்திரிகை ஆசிரியர் முன்னாலேயே நிறுத்துகிறார்கள். போலீஸ் அதிகாரிகளால் ஏற்கனவே மிரட்டப்பட்டிருக்கும் அவர், நான் யாரிடமும் அடிபடவில்லை, நானாக கீழே விழுந்து அடிபட்டு கொண்டேன் என்று ஒரு வாக்குமூலமே தந்து விடுகிறார். ஆட்சியில் மிரட்டல் அந்த அளவுக்கு பாய்கிறது. இந்த காட்சியை சினிமா திரையில் பார்த்தபோது என் மனக்கண் முன்னால் தோன்றிய ஒரு திரையில் கருணாநிதி ஆட்சி கால நிகழ்ச்சி ஒன்று ஓடியது. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் கருணாநிதி டாக்டர் பட்டம் பெறச் சென்றபோது உதயகுமார் என்ற ஒரு மாணவன் இறந்தான். இதற்கு போலீஸே காரணம் என்ற செய்தி வந்தது. இறந்த மாணவரின் தந்தை வந்து என் மகனை கொன்றுவிட்டார்களே என்று அழுதார். பத்திரிகைகளிலும் செய்தி வந்தது. உடனே அவர் அரசினால் மிரட்டப்பட்டார். மனிதர் பயந்து போய் இறந்தவன் என் மகனே இல்லை என்று கூறும்படியும் நிலைமை மாற்றப்பட்டது. கருணாநிதி ஆட்சியின் மிரட்டல் அன்று அந்த அளவு பாய்ந்தது. அந்த நிகழ்ச்சியை இந்த திரைப்படத்தில் பாராட்டக்கூடிய பாங்குடன் கருணாநிதி நினைவூட்டுகிறார். படத்தின் இறுதி காட்சியில் போலீஸ் அதிகாரி பத்திரிகை ஆசிரியரையும் அவருக்கு உதவுகிற சிலரையும் சுட்டுக் கொள்கிறார். இந்த பரிதாப நிகழ்ச்சி கருணாநிதி ஆட்சி கால துப்பாக்கிச் சூட்டை நினைவூட்டுகிறது. அப்போது விவசாயிகள் மின் கட்டணத்தில் ஒரு பைசா குறைக்க வேண்டும் என்று போராடிய போது போலீஸ் மிருகத்தனமாக பல விவசாயிகளை சுட்டுக் கொன்றது. இரும்பு கரத்தால் அடக்குவேன் என்று கருணாநிதி வீர உரையாற்றினார். துப்பாக்கிச் சூட்டில் இறந்தவர்களை பற்றி வேதனைப்பட்டு பலர் கேள்விகளை எழுப்பிய போது திமுகவினர் துப்பாக்கியிலிருந்து குண்டுதான் வரும், ரோஜா பூக்களா வரும் என்று ஏளனம் செய்தார்கள். அந்த ரோஜா பூ நிகழ்ச்சியும் மறந்துவிடாமல் இந்த பாலைவன ரோஜா நினைவுபடுத்துகிறது. இன்னும் பல காட்சிகள், பல வசனங்கள் கருணாநிதி ஆட்சியே நினைவூட்டுகின்றன. அவையெல்லாம் இன்றைய அஇஅதிமுக ஆட்சிக்கும் பொருந்தும் என்பதில் சந்தேகமில்லை. தெரியாமலா சொன்னார் பெருந்தலைவர், ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்று. இன்று ஒரு மட்டை மற்றொரு மட்டையை பற்றி பேசத் தொடங்கினால் அது சுயசரிதமாகவும் ஆவதை தடுக்க முடியாதல்லவா? இந்த திரைப்படத்தில் அதுதான் நிகழ்ந்திருக்கிறது.
இதற்கு திரைக்கதை வசனம் எழுதியவர் கலைஞர் கருணாநிதி என்றுதான் படத்தில் காட்டப்படுகிறது. இப்போதெல்லாம் கருணாநிதி தன் பெயருக்கு முன்னால் டாக்டர் என்று போடப்படுவதை விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த படத்தை பொறுத்தவரையில் இது ஒரு துரதிருஷ்டமே. திரைக்கதை வசனம் டாக்டர் கலைஞர் கருணாநிதி என்று போட்டிருந்தால் மிகவும் பொருத்தமாக இருந்திருக்கும். ஏனென்றால் கருணாநிதி செய்திருப்பது என்றோ முடிந்து போன தன் ஆட்சியை பற்றிய ஒரு போஸ்ட்மார்ட்டமே என்று இந்த கட்டுரை முடிகிறது. இந்த கட்டுரையின் மூலமாக நாம் திமுக ஆட்சி, முந்தைய ஆட்சி எவ்வாறு இருந்தது என்பதை பெரியவர் நெல்லை ஜெபமணி படம் பிடித்து காட்டுகிறார். அதற்காக இந்த பதிவை இங்கே பதிவு செய்தேன். திரு சோ அன்று சொன்னது தொடரை தொடர்ந்து கேட்க பாரதமணி திருநாடு சேனலை தொடருங்கள் என்று உங்களை கேட்டுக்கொண்டு, ஆர்வமுள்ள மற்றவர்களுக்கும் பகிருங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.